நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தாறுமாறா அதிகரிச்சே போன தங்கம் விலை பார்த்தீங்கன்னா கடந்த நாலு நாளாக எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் விற்பனையாச்சு நண்பர்களே. இந்நிலையில இன்னைக்கு காலையில மார்க்கெட் திறந்ததுமே தங்கம் விலை சவரனுக்கு ஐநூத்தி இருபது ரூபாய் அட்டகாசமா சூப்பரா சரிஞ்சிருக்கு நண்பர்களே. தொடர்ந்து அதிகரிச்சே போன தங்கம் விலையால சாமானிய மக்கள்லாம் தங்கமே வாங்க முடியாத சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. கடந்த கொஞ்ச நாளா பாத்தீங்கன்னா தங்கம் விலை தினமுமே அதிகரிச்சு ஒரு புதிய உச்சத்தை அடைஞ்சிட்டே இருந்தது நண்பர்களே. தங்கம் விலை இன்னைக்கே குறையுமா இன்னைக்கு குறையுமான்னு டெய்லி எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தாங்க சாமானிய மக்கள். இந்நிலையில இன்னைக்கு தங்கம் விலை அட்டகாசமா சரிஞ்சிருக்கு நண்பர்களே. வாங்க இன்னைக்கு தங்கம் என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கறத பார்க்கலாம். முதல்ல தங்கத்தின் விலையெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெள்ளியின் விலை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க செய்ய வேண்டியதுல இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க டுவெண்ட்டி டூ கேட்டான ஆபரண தங்கம் பார்க்கலாம். இதுல ஒரு கிராம் பாத்தீங்கன்னா எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபாய், கிராமுக்கு அறுபத்தி ரெண்டு ரூபாய் சரிஞ்சிருக்கு. இதுல சவரன் அதாவது எட்டு கிராம் பாத்தீங்கன்னா எழுபத்தோராயிரத்தி ஐநூத்தி இருபது ரூபாய், சவரனுக்கு நானூத்தி தொண்ணூத்தி ஆறு ரூபாய், கிட்டத்தட்ட ஐநூறு ரூபாய் இன்னைக்கு சூப்பரா சரிஞ்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, நம்ம சேனல் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா நம்ம சேனலை டெய்லியும் தங்கம் மற்றும் வெள்ளி விலையை அப்டேட் பண்ணிட்டே இருக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தங்கம் வாங்குறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. கண்டினியூவா டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டான சுத்த தங்கம் என்ன பிரைஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுல ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி மூணு ரூபாய். இதுல கிராமுக்கு அறுபத்தி எட்டு ரூபாய் சரிஞ்சிருக்கு. இதுல சவரன் அதாவது எட்டு கிராம் எழுபத்தி எட்டாயிரத்தி இருபத்தி நாலு ரூபாய், சவரனுக்கு ஐநூத்தி நாற்பத்தி நாலு ரூபாய் சூப்பரா சரிஞ்சிருக்கு நண்பர்களே. நிறைய நண்பர்கள் நம்ம சேனலை தொடர்ந்து பாக்குறீங்க, ஆனா சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா கூட பரவாயில்ல நண்பர்களே, இப்போ இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க அடுத்து வெள்ளியின் விலை பார்க்கலாம். வெள்ளி விலை நூத்தி பதினோரு ரூபா நண்பர்களே. கிராமுக்கு ஒரு ரூபாயும் ஒரு கிலோ வெள்ளி ஒரு லட்சத்தி பதினொன்னாயிரத்துக்கும் விற்பனை பண்றாங்க. கிலோவுக்கு ஒரு ஆயிரம் ரூபாயும் இன்னைக்கு சரிஞ்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, வீடியோவை முழுமையா பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம இப்ப பண்ணிக்கோங்க நண்பர்களே. டெய்லியுமே தங்கம் மற்றும் வெள்ளி விலையை பதிவு பண்ணிட்டே இருக்கிறேன். உங்களுக்கு தங்கம் வாங்குறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நீங்க பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் தான் நான் போடக்கூடிய வீடியோக்கு எனக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். நன்றி நண்பர்களே, மீண்டும் நாளை காலை பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.